விழுந்துருச்சு. வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம நல்லெண்ணெயில் செஞ்ச சின்ன வெங்காய சாதம். இது வந்து டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராகவும் இருக்கும், நல்லதும் கூட. சின்ன வெங்காயம் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து உடம்பு குளிர்ச்சி, ப்ளஸ் நமக்கு வந்து அதுக்கு சைடிஷ் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஸ்வீட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு குலோப் ஜாமுன், அப்புறம் வாழைக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க, அப்புறம் வந்து முட்டை மசாலா, எக்ஸ்ட்ரா சாதம் ப்ளஸ் தயிர் இருக்குது. ஓகே, இன்றைக்கி வந்து நான் வந்து சமைக்கலை, நான் வந்து ஒரு வேலையாக வந்து வெளியே போயிட்டேன். அதனால் இன்றைக்கி நானே சமைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமைச்சே வச்சுட்டாங்க சின்ன வெங்காயம் சாதம். ஓகே, நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாமா? ஓரளவுக்கு ஒரு மாதிரி அச்சு வைக்கலாமா வச்சாங்க. அது வந்து நல்லா டைட் பண்ணாமல் அது வந்து உடஞ்சிருச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து உடச்சி தான் சாப்பிட போகிறோம். சாப்பிட ஆரம்பிக்கலாமா?
ஜாமுன் சாப்பிடு.
ஆமாம், எனக்கு ஜாமுனோட இதுதான் சாப்பிடணும்னு தோணுது. சாப்பிடு முடியல வந்துருச்சு. பிசு பிசுன்னு இருக்கும், அது எடுக்கலைன்னா. சரி, சாப்பிட்டு ஒரு தடவை கழுவிக்கலாம். இப்பயுமே பிசு பிசுன்னு தான் இருக்குது. சரி, ஓகே, சாப்பிட்டு எடுத்துக்கலாம். நல்லா காரசாரமாக சூடாக சின்ன வெங்காய சாதம். நல்லா இருக்குது, காரமே இல்லாமல். 2 நாளாக காரம்.
இன்னைக்கு எந்த காரமும் இருக்காது, நான் செஞ்சதுல. ஆனா ரொம்ப நல்லாதான் இருக்கு சின்ன வெங்காய சாதம். சூப்பரா இருக்கு.
பேச்சுலராக இருக்கும்போது வெங்காயம் தக்காளி இதே மாதிரி தான் நல்லா அந்த வடை சட்டியில் போட்டு பிணைஞ்சிருவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் வந்து பச்சை மிளகா போட்டு அந்த பச்சை மிளகா வாசனை சூப்பராக இருக்கும்.
நம்ம நல்லா செய்கிறோமே.
இப்ப நல்லா காரமா சாப்பிட்றீங்களா பச்சை மிளகா போட்டு?
நான் என்ன நினைப்பேன் தெரியுமா, நம்ம நல்லா செய்கிறோமே, இதவே நம்ம வந்து வியாபாரமாக பண்ணிடலாமா அப்படின்ற மாதிரி அந்த ஒரே டிஷ்ஷு அப்படிலாம் பிளான் பண்ணியிருக்கேன் நான் வியாபாரம் பண்ணுறதுக்கு.
ம் ம். அதான் நான் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம் விடு. அதான் ஆசை தீர்ந்துச்சா? இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல சாப்பிட்றது உனக்கு. இத்தனை நாள் காரமா சாப்பிட்டுட்டு.
பரவாயில்லையா, கரெக்டாக இருக்குது. காரம் அன்றைக்கி அளவாக போட்டு இந்த 2 நாள் நான் கஷ்டப்பட்டனோ இல்லையோ, நீ ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க சாப்பிட்றத பார்த்து. ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா காரம் கம்மியாகும்னு சொல்லிட்டு.
ம். காரம் கம்மியாகும். நல்லெண்ணெய் தான் சமைக்கிறேன் நானு.
நீங்கள் நீ சொன்ன, நான் எதுக்கு எண்ணெயை அதிகமாக சேர்த்துக்கிட்டு அப்படின்னு நான் விட்டுட்டேன்.
நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாங்க சாப்பாட்டுல. இட்லியில கூட ஊற்றி சாப்பிடலாம். இட்லி பொடிக்கு.
எனக்குன்னு நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். எனக்கு வந்து ஆயில் ரொம்ப சேர்த்தா பிடிக்காது. அம்மா ஆயில் நிறைய சேர்ப்பாங்க, நல்லெண்ணெய் தான் நிறையா சேர்ப்பாங்க.
நிறைய பொரியலுக்குலாம் அப்படியே மிதங்கும்
நல்லெண்ணெய்னாலுமே உடம்புக்கு ஆயிலுங்கிறது கஷ்டம்தாம்மா, உடம்பு அதிகமாக சேர்க்காதன்னு தான் சொல்லுவேன் அம்மாவே. ஆனாலும் அம்மா கேட்காது.
கேட்க மாட்டாங்க அவங்க. அவங்க சாப்பிட்டு பழகிடுச்சு.
நீ அவசரத்துக்கு உப்புமா பண்ணி கொடுக்குறல்ல, அந்த டயத்தில் இந்த மாதிரி பண்ணி கொடு, சூப்பராக இருக்குது.
ம். சின்ன வெங்காயம் சாதமா?
ம்
சரி, செஞ்சு தரேன்.
உப்புமா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, நீ அதே தான் பண்ணுறேன். உப்புமா வந்து அந்த ரவை வந்து அரிசியில் செய்கிறாங்களாம்ல,
ம்.
நான் கோதுமையில் இருக்குன்னு நினச்சேன், நான் அதுவும் அரிசி தானாம்மா.
நான் தான் அன்னைக்கே சொன்னல, அரிசியில தானே ரவை வருதுன்ட்டு. இல்ல இல்ல, நானும் மறந்து.
உனக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியல. எனக்கு சாப்பிட தான் தெரியும், எது எதுலேருந்து வருதுலாம் தெரியாது எனக்கு.
கொஞ்சம் தயிர் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கு.
கரெக்டாக இருக்குது. தயிருக்கு ஊறுகாய் கேட்காதீங்க யாரும். ஊறுகாய் வந்து நான் டோட்டலாக கட் பண்ணிட்டேன். ஊறுகாயில் வந்து உப்பு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஊறுகாயில் அப்பளம் அதெல்லாம் நீங்களுமே கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அதில் உப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் அதெல்லாம் தவிர்த்துருங்க. அதனால் நானுமே ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். என்றைக்காவது ஒரு நாள் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
வாழைக்காய் இருக்குல்ல, சாப்பிடு. பொரியலுங்க சாப்பிடுங்க, அதுக்கு தான் நல்லா.
பொரியலை வந்து அதிகமாக்கி சொல்லிட்டேன் நான். ஊறுகாய் அப்பளம்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக பொரியல் வச்சிரு அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து 2 பொரியல் தான். தயிரில் இவ்வளோ உப்பு போடாதான், தயிரில் உப்பு போடாமல் கூட வச்சு நான் சாப்பிட்ருவேன்.
சரி.
லைட்டாக உப்பு குடிச்ச பார்த்தியா தயிரில்? நம்ம உப்பு பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம், உப்பு அதிகமாகிடுச்சு. தயிர்னால அவ்வளோ தெரியாது, குறைச்சிக்கிறது நல்லது.
அது புளிப்பு தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே, இன்றைக்கி வந்து சின்ன வெங்காய சாதம் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஸ்வீட் வந்து நான் 2 தான் வைக்க சொன்னேன், 4 வச்சுட்டாங்க. அதனால் 2 ஃபஸ்ட் டைம் பிறகு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.